எல்லோருக்கும் வணக்கம். மாட்டுப் பொங்கலுக்கு இன்றைக்கி கேழ்வரகுல சக்கரை பொங்கல் செஞ்சேன். அது எப்படின்னு ஷேர் பண்ணிக்கிறேன். கேழ்வரகு சக்கரை பொங்கல் செய்கிறதுக்கு கேழ்வரகு நல்லா சுத்தம் பண்ணது கால் அழாக்கு எடுத்து வச்சுருக்கேன். கால் அழாக்கு புது பச்சரிசி, வெள்ளை துருவல் ஒரு கப், நெய் விரும்பும் அளவு, ஏலக்காய் தூள் சிறிதளவு, வறுத்த முந்திரி விரும்பும் அளவு. அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. இதில் நான் வந்து கேழ்வரகு சேர்த்துக்கிறேன். சுத்தம் செஞ்ச கேழ்வரகு. இதை லேசாக வறுத்துட்டு மிக்சியில், சின்ன மிக்சியில் போட்டு விட்டு விட்டு இயக்கி இந்த மாதிரி கொர கொரப்பாக பவுட்ரு பண்ணி தனியாக வச்சுக்கணும். அதே மாதிரி பச்சரிசியும் லேசாக சூடு பண்ணிவிட்டு அதையும் இந்த மாதிரி ஒன்றும் குத்தலமாக பொடிச்சு மிக்சியில் எடுத்து வச்சுக்கணும். இப்போ இது இந்த ரெண்டையும் ரெடி பண்ணிவிட்டு சம அளவு எடுத்திருக்கேன். ஒவ்வொன்றையும் கால் அழாக்கு கால் அழாக்குனாக்கா ரெண்டையும் ஒன்று த ஒன்றா சேர்த்துட்டு ப்ரெஷர் குக்கரில் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். இதுக்கு வந்து ரெண்டும் சேர்த்து அரை அழாக்கு இருந்ததுன்னா மூணு டம்ளர் தண்ணி ஊற்றினேன். மூணு விசில் இல்லைன்னா நாலு விசில் வேக வச்சிங்கனாக்கா இந்த மாதிரி ஒரு பொங்கல் மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். புது பச்சரிசிங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி குறைவாக பிடிச்சது. பழைய பச்சரிசியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பிடிக்கும். இதுக்கு வந்து வெல்லம் வந்து அடுப்பில் வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு சூடு பண்ணணும். முதல்ல வெல்லம் நல்லா கரையணும், கொதிக்கணும். கொதிக்க ஆரம்பித்த பிறகு நம்ம அதை வடிகட்டிக்கலாம். இதை பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் அது கரையிற வரைக்கும் கொஞ்சம் விடாமல் கலந்து விடணும். நல்லா இப்போ கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை அணைச்சிடலாம். அடுப்பை அணைச்சிட்டு ஒரு ஸ்டீல் வடிகட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. சூடாக இருக்குங்கிறதுனால இந்த ஸ்டீல் வடிகட்டினால இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். இது வடிகட்டிய பிறகு நம்ம பாகு வர்ற வரைக்கும் நல்லா காய்ச்சணும். எப்போதுமே வெள்ளை பாகு பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ் இருக்கும். முதல்ல பிசு பிசுப்பு வரும், அதுக்கப்புறமா ஒரு கம்பி பதம் வரும். ஆனால் இதுக்கு வந்து ஒரு நல்ல வாசனை வர்ற வரைக்கும், கொஞ்சம் பாகு திக்காக வர வரைக்கும் நம்ம காய்ச்சணும். ஆல்மோஸ்ட் ஒரு முத்து பாகு வர்ற வரைக்கும் காய்ச்சணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பாகை காய்ச்சிறப்ப கைவிடாமல் கலக்கக்கூடாதுங்க. அப்பப்போ கொஞ்சம் கலந்து விடுங்க. இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்த பிறகு ஸ்டெடியாக கொதிக்கணும். மத்தியில் ஒரு தடவை அந்த மாதிரி ரெண்டு தடவை அந்த மாதிரி கலந்து விடுங்க. இல்லைன்னா வந்து பாகு வர்றதுக்கு தாமதமாகும். இதுக்கு வந்து பாகு வெல்லமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எப்போதுமே எல்லா சர்க்கரை பொங்கலுக்கும் கடைங்களில் வாங்குறப்பயே பாகு வெள்ளை துருவல்னு கேட்டு வாங்குங்க. இல்லைன்னா பாகு வெல்லம் கொஞ்சம் டார்க்காக இருக்கும். வாங்கிட்டு வீட்டில் வந்து நல்லா துருவியோ இல்லை உடச்சியோ வச்சுக்கலாம். மூழ்கிற அளவுக்கு எப்போதுமே தண்ணி ஊற்றணும், அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி வந்து பாகு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த பொங்கலை இதில் சேர்த்துடலாம். இந்த பொங்கலை சேர்க்குறப்போ நம்ம கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா அந்த பொங்கல்லையே வந்து இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணி போட்டு கலந்து வச்சுக்கிட்டிங்கனாக்கா இதில் போடலாம். இல்லைன்னா அந்த கிண்ணத்தை வந்து கொஞ்சம் சுடு தண்ணி போட்டு கழுவிட்டு அதில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தளர இருந்தால் தான் கொஞ்சம் நேரம் பாயில் ஆகிறப்ப நம்மளுக்கு பார்த்திங்கன்னா வந்து கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். இப்போ இந்த பொங்கல் சேர்த்த பிறகு மறுபடியும் மறுபடியும் நம்ம தண்ணி ஊற்றினா நல்லா இருக்காது. இந்த ஸ்டேஜ்லேயே அதோடையே வந்து நீங்கள் கரெக்டாக அந்த பொங்கலோடையே கொஞ்சம் சுடு தண்ணி விட்டு கலந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வேக வைக்கிறப்ப கொஞ்சம் தண்ணி கரெக்டாக எடுத்துக்கணும். அதாவது நான் இதுக்கு கணக்கு எப்படின்னாக்கா, அரிசி அரை கால் அழாக்கு இருந்ததுனாக்கா அதுக்கு நாலு மடங்கு தண்ணி தண்ணி கேழ்வரகுக்கு ஒன்றுக்கு ஒன்றரை இல்லைன்னா ரெண்டு மடங்கு தண்ணி, அந்த மாதிரி கணக்கு வச்சிங்கனாக்கா சரியாக இருக்கும். நீங்கள் எந்த மெஷர்மெண்ட் போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். வெறும் கேழ்வரகு மட்டும் போட்டால் பண்ண முடியாதுங்க. அதனால் இந்த மாதிரி பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அது அல்வா மாதிரி ஆகிடும். அரிசி சேர்த்தா தான் நல்லா வரும். இப்போ இதை வந்து கொஞ்சம் நேரம் நல்லா கலந்து விட்டு கன்சிஸ்டன்சி கரெக்டாக வர்ற அளவுக்கு நம்ம பொங்கல் வைக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி இருக்கணுங்க. நான் வந்து அந்த கிண்ணத்தை கழுவி அந்த தண்ணியை அதுலேயே ஊற்றிட்டேன். சுடு தண்ணியை விட்டு கலந்துட்டேன். இந்த மாதிரி இருந்து கொஞ்சம் நேரம் வெந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு பளபளப்பு வரணும். இதுக்கு வந்து அதிகமாக நெய் பிடிக்காது. நம்ம வந்து எந்த சிறுதானியமாக இருந்தாலும் குறைவான அளவு தான் நெய் பிடிக்கும். ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டால் போதுமானது. இது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வாசனை வரும். நம்ம வந்து ஏலக்காய் தூள், சுக்குத்தூள் ரெண்டுமே இதில் சேர்த்துக்கலாம். நான் ஏலக்காய் தூள் போடுறேன். நீங்கள் சுக்குத்தூளும் சேர்த்து போடலாம். ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் இதை போட்டுட்டு கொஞ்சம் நல்லா பளபளப்பாக வர அளவுக்கு கலந்து விடணும். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்றேன். நம்மளுக்கு வந்து அது இறக்குறப்பே ஒரு நல்ல வாசனை தெரியுங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும் கேழ்வரகு அதில் வந்து இரும்பு சத்து இருக்குது, கால்சியம் சத்து இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வெல்லத்துலேயும் வந்து பி காம்ப்ளெக்ஸ் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் ஹெல்த்தியராக செஞ்சு கொடுக்கலாம். நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பை லாஸ்ட்டில் சேர்த்துட்டேன். பாருங்கள், ஒரு நல்ல வாசனை வச்சு நல்லா பளபளன்னு வந்துச்சு பொங்கல். இந்த ஸ்டேஜில் அடுப்பை அணைச்சிடலாம். அடுப்பை அணைச்சிட்டு இப்போ இதை வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக முந்திரி பருப்பு தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. விருப்பப்பட்டால் நீங்கள் திராட்சை கூட போடலாம், இல்லைனா பாதாம் கூட போடலாம். இப்போ மிக சுவையான கேழ்வரகு பொங்கல் தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபீட்பேக் எனக்கு நீங்கள் போட்டிங்கன்னா ஐல் பி வெரி ஹாப்பி. ஏன்னா இது வரைக்கும் இது ஜாஸ்தி யாருமே ட்ரை பண்ணுறதில்லைன்னு நினைக்கிறேன். நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா டேஸ்டியாக இருந்தது. நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக கருப்பட்டி யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா ப்ரௌன் கலரில் ஒரு சுகர் வருது இல்லைங்களா, நம்மளுடைய கரும்பு சர்க்கரையே வந்து கிறிஸ்டல் சர்க்கரையே ப்ளீச் பண்ணாத ஒரு ப்ரௌன் கலரில் வரும், அது யூஸ் பண்ணாலும் நல்லாயிருக்கும். எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வைக்கிற பாகு வந்து நல்ல பாகு பதம் வரணும், அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும். இந்த எல்லோருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எப்போதும் போல் நம்ம எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த இறைவனை வேண்டிக்கலாம்.